om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது இதை நீ கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால தான் உடனே நின்று இதை கேட்டுட்டு போன்னு இந்த முருகப்பெருமான் உனக்கு உத்தரவிட்டேன். உன் வாழ்க்கையில் நீ சாதாரணமாக கடந்து போக வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களை கூட மன தைரியம் இல்லாமல் கவலைப்பட்டு வருத்தப்பட்டு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக நினச்சி கவலைப்பட்டு வருத்தப்படுற. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உன்னால் தீர்க்க முடியும்னு நீ நம்பு. ஏன்னா உன் கூட தான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? அப்புறம் என்ன, தைரியத்தை கைவிடாம வாழ்க்கையை எந்த அளவுக்கு உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செஞ்சினா உனக்கு நிழலாக நான் எப்போதுமே இருப்பேன். நீ நல்ல எண்ணங்களோடு செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு துணையாக நான் இருந்து அருள் செய்வேன். நீ கவலையோடு என் திருப்புகழை பாடுவதை விட மகிழ்ச்சியோடு முருகா சரணம்னு சொல்றதை தான் நான் விரும்புகிறேன் என் செல்லமே. உன் வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் பாடா படுத்துறது எனக்கு தெரியும். அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போய் மருத்துவ செலவும் அதிகமாகுது. இது எல்லாத்துக்கும் முடிவை கொடுப்பதற்காக தான், உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த murugan இப்போதே இதை கேட்க சொன்னேன். ஒரு முக்கியமான விஷயத்த நீ ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதுமே உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு உனக்கு புரியாத சமயங்களில் எல்லாம் நீ அமைதியாக பொறுமையாக இருந்து உன்னை சுற்றி நடக்கிறத நல்லா உற்று கவனிக்க ஆரம்பி. ஏதாவது யாராவது தப்பாக செய்யும்போது முன்கோபத்தால் அவசரப்பட்டு எதையும் பேசி விடாதே. வாக்குவாதத்தில் ஆரம்பிக்கிறது தான் கடைசியில் பிரச்சனையில் போய் முடிஞ்சிருது. அதனால் சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எல்லாவற்றையும் கவனமாக கையாள கற்றுக்கோ என் செல்வமே. எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்காம அதை என்கிட்ட விட்டுட்டினா உனக்கு ஆறுதலாக நான் இருந்து நீ நினச்ச விஷயங்களை நல்லபடியாக முடிச்சு தருவேன். அதீதமாக கவலைப்பட்டு உன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காத. உனக்கு வரவேண்டிய எல்லா பணமும் உனக்கு வரவேண்டிய உனக்கான சொத்து சுகங்களும் உனக்கே உனக்காக நான் படைச்சதும்னு எல்லாமே உன்னை தேடி வரதான் போகுது. அது வரைக்கும் எந்த எதிர்மறையான எண்ணங்களையும் பயத்தையும் கவலையையும் உனக்குள்ள அனுமதிக்காம பொறுமையாக இரு. பொறுமைதான் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு யோசிச்சு வேலை செய். நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி சாத்தியம்தான் என் செல்வமே.
மற்றவங்க மனசு மகிழ்வதற்கும் நெகிழ்வதற்கும் நீ காரணமாக இருந்தினா இந்த முருகப்பெருமான் உன்னை சிறப்பான அந்தஸ்தில் சிறப்பான உயரத்தில் வாழ வைப்பேன். எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வறுமை நிலையில இருந்தாலும் சரி, என்னப்பன் murugan என்னை காப்பாற்றுவார்ன்ற அந்த நம்பிக்கை உன் மனசுக்குள்ளே இருந்தாலே நிச்சயமாக என் வேல் கொண்டு என் வீர வேல் மூலமாக வெற்றி வேல் மூலமாக உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல இருளையும் போக்கி ஒளி தந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய வார்த்தைகளின் சக்தி தான் உன் வாழ்க்கையில் வெற்றியையும் தோல்வியையும் தரக்கூடியதுங்கிறத புரிஞ்சுக்கோ. வார்த்தைகளில் எப்போதும் நல்லதையே பேசுறீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. அழகாக தோன்றுகிற இந்த முருகப்பெருமான் சில சமயங்களில் உன் கஷ்டங்களை அழிக்கும் போது, பிரச்சனைகளை அழிக்கும் போது அரக்கனாகவும் தெரிவேன். ஆம் என் செல்வமே, எது நல்லதோ அதை நல்லபடியாக வளர்க்க பழகு. எது கெட்டதோ அதை அழிக்க வேண்டிய வேலையை இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுட்டினா உனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு நான் தயாராகவே இருக்கேன். உன் மனசுக்குள்ள எவ்வளவு வேதனையும் கஷ்டமும் இருக்குன்னு எனக்கு தெரியும். வெளியே சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினச்சி நீ திணறுவதும் திண்டாடுவதும் கூட எனக்கு தெரியும். இப்போ சீக்கிரம் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கிறேன். உன் வாழ்க்கை முறைகளையும் நான் மாற்றத்தான் போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டிய பணிகளை நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல எந்த குழப்பமுமே உனக்கு வேண்டாம். அதான் உன்னுடைய வேண்டுதல் என்னங்கிறத என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே. இதுக்கு மேலே நீ எதுக்காக கவலைப்படுற? உன் ஆசைப்படியே எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். கவலையை தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷத்தை கொண்டாட தயாராகு. சீக்கிரமே உன் எண்ணப்படியும் விருப்பப்படியும் உன் வாழ்க்கையில் அழகான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட குறுகிய காலம்தான் மனிதனுடைய வாழ்க்கை. இந்த இடைப்பட்ட வாழ்நாளில் இல்லாததை நினச்சும் கிடைக்காததை நினச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்கிடாம என்ன இருக்கோ என்ன கிடைச்சதோ அதை நினச்சி மகிழ்ச்சியாக வாழ பழகு. இல்லாதது உனக்கு தேவையற்றது. நீ விரும்பியதை மிக உயர்வாக உன் கைகளில் நான் கொடுத்தே தீர்வேன் என் செல்வமே. எல்லாமே முடிஞ்சிடுச்சு, இனி ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நீ எதை நினச்சி கவலைப்பட்டியோ அந்த கவலைக்கு ஒரு முடிவையும் முற்றுப்புள்ளியையும் தருவதற்கு நான் தயாராயிட்டேன். இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பார்க்கும்போது தூரத்திலிருந்து பார்க்கும்போது நாயும் நரியும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா நாயை விட நரி ரொம்ப அழகாக தெரியும். நரி அழகாக தெரியுதேன்னு அது கூட பழகுனினா அது தந்திரம் செஞ்சு உன்னை ஏமாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போவுமே பார்க்க அழகாகவும் கம்பீரமாகவும் அற்புதமாகவும் பளபளப்பாகவும் தெரிபவர்கள் எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பிடக்கூடாது.
யாராக இருந்தாலும் பேசி பழகிட்டு தான் முடிவுக்கு வரணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் யார் யார் எப்படிப்பட்டவங்கன்றதை உனக்கு தெரிய வைக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். இனிமே அதற்கு ஏற்றாற்போல்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நடத்த போகிறேன். நீ எப்போவுமே கவனமாக இரு. என்னை பார்த்த இந்த நொடி முதலே பல திடீர் திருப்பங்களும் அற்புத மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களாக நடக்க போகுது. ஏதோது நடந்துடுமோ நினச்சி பயந்திலேயே வாழாம என்ன நடந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ளலாம்னு நிதானமாக வாழ பழகு. நீ நிதானமாக, அமைதியாக, நிம்மதியாக, பொறுமையாக இருந்தாலே அனைத்தையும் நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் நீ யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற. ஆனால் எல்லாரும் ஒரே நொடியில் உன்னை காயப்படுத்திட்டு போயிடுறாங்க தானே. இனிமேலாவது எதை எதுக்காக ஏன் எப்படி செய்யணும்னு யோசிச்சு செய். நல்லவராக நடிக்க எல்லாராலும் முடியும். ஆனால் உண்மையிலேயே நல்லவனாக வாழ்வதற்கு ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும். அந்த ஒரு சிலரில் ஒருவனாக நீ இருக்க நிச்சயமா நல்ல பிள்ளையாகிய உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உன் வாழ்க்கையில் நான் எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் உன்னை கட்டுப்படுத்த மாட்டேன். இதை செய்ய அதை செய்யக்கூடாதுன்னு கட்டாயப்படுத்தவும் மாட்டேன். நீ நினச்சது போல உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள உன் மேலே அன்பா பாசமாக அக்கறையாக பேசுகிறவங்க நல்லவங்கன்னும், கோபமாக கத்துறவங்க அக்கறையோட காட்டு கத்து கத்துறவங்க கெட்டவங்கன்னு மட்டும் நினச்சிட வேண்டாமேன்னு செல்வமே. யார் உன்னை எடுத்தெறிஞ்சு பேசுறது போல கோவப்பட்டு கத்துறாங்களோ அவங்க பேச தெரியாத அளவுக்கு வெள்ளந்திகளாக இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ. அவங்க என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு கூட தெரியாத அளவுக்கு வார்த்தைகளை விடுவாங்க. அப்புறம் தனியாக உக்காந்து அழுகுவாங்க. சீக்கிரமே மனசுடைஞ்சு போவாங்க. ஏன்னா அவங்க பக்க நியாயத்தை எப்படி வெளிப்படுத்தணும்னு கூட தெரியாமல், சொல்ல வந்ததை எப்படி சொல்லணும்னு கூட தெரியாமல் கோபத்தால் வார்த்தைகளை தப்பாக போட்டு பேசி கெட்ட பேரை சம்பாதிக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே அவங்க மனசில் எந்த கள்ளங்கபடமும் இருக்காது. ஆனால் இதுவே கெட்டவனும் அடுத்தவனுக்கு கேடு செய்கிறவனும் ரொம்ப பளபளப்பாக பாலிசாக பேசுவாங்க. அப்படியே உண்மையை பேசுகிறது போலவே பேசி அடுத்தவனை ஏமாற்றி நாமம் போட்டு அவன் வாழ்கிறதையே பெருசாக நினப்பான். அதனால தான் ஒருத்தவங்க பேசுகிறத வச்சு நல்லா பேசுகிறவங்க நல்லவங்க, கோபப்பட்டு பேசுகிறவங்க கெட்டவங்கன்ற அந்த முடிவுக்கு வந்துட வேணாம்னு நான் சொல்கிறேன். எப்போவுமே நல்லவங்க கொஞ்சம் கத்தி காரமாக பேசுவாங்களே தவிர, கூட உடனே கோபப்பட்டு கத்துவாங்களே தவிர, அவங்க மனசில் எந்த கெடுதலும் யாருக்கும் தீங்கும் துரோகமும் செய்ய நினைக்கவே மாட்டாங்க. முதுகில் குத்துற பழக்கமும் அவர்களுக்கு இருக்காது என் செல்வமே.
ஒருபோதுமே நீ யாருக்கிட்டையும் உன்னை பற்றின விளக்கத்தை சொல்ல வேண்டாம். ஏன்னா உன்னை நேசிக்கக்கூடியவர்களுக்கு அது தேவையே இல்லை. உன்னை வெறுக்கும் ஒருத்தர் நீ என்ன சொன்னாலும் அதை நம்ப போகிறதே இல்லை. அப்புறம் எதுக்காக உன்னை பற்றி தன்னிலை விளக்கம் கொடுக்குற? யாருக்கும் எந்த விளக்கமும் கொடுக்காம நீ நீயாகவே வாழ தயாராகு. என் மேலே வந்து பயபக்தியோடு உன்னுடைய குறைகளையும் வேண்டுதல்களையும் சொன்னீனா நானே உனக்காக உதவி செஞ்சு எல்லா நல்லதையும் நடத்தி முடிப்பேன். இனிமே நீ கவலைப்படும்படியோ வருத்தப்படும்படியோ எதுவுமே நடக்காது. நீ உயிரா நினச்ச உறவுகளும் நல்லவங்கன்னு நம்பிய உறவுகளும் எல்லாரும் உனக்கு எதிராக நீ நினச்சதற்கு மாறாக இருக்காங்களே நினச்சி வருத்தப்படாத. இந்த murugan எல்லாவற்றையும் சரியாய் சிறப்பாய் செஞ்சு முடிப்பேன். நான் கொடுக்க ஆசைப்பட்டதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நான் கொடுக்கணும்னு விரும்பாததை யாராலும் கொடுக்கவும் முடியாது. இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில ஒளி பரவட்டும். நீ நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என் செல்வமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவை கொண்டு வந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் தயாராயிட்டேன். உன் துன்பங்களும் துயரங்களும் இன்றோடு முடிவுக்கு வரப்போகுது. இனிமே எல்லா காலமும் உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசீர்வாதம் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்ல உனக்கு துணையாக உதவியாக இருக்கும். நீ யாருக்காகவும் காத்திருந்து காலத்தை வீணாக்க வேண்டாம். இந்த murugan எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியானபடி நிச்சயமாக உனக்கு செஞ்சு கொடுப்பேன். அது வரைக்கும் உன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்.